நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மார்ச் மாத ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கும் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மார்ச் மாத கிரகங்கள் இந்த மேஷ ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் உங்களுக்கு முதல் 2 வாரம் 10ஆம் இடத்திலும் அடுத்த 2 வாரம் 11ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். மிக மிக அற்புதமான ஒரு நிலை. ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்காரா, அருமையாக இருக்கார். அப்போ இந்த மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம், இந்த மார்ச் மாதம் அளவில்லாத ஒரு பலன்களை பெறப்போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக செவ்வாயினுடைய காரகத்துவம் உடைய அன்பர்கள் இருக்காங்க. காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதுக்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், விவசாயம் சார்ந்த பிரிவு, இந்த அரசு அதாவது கவர்மெண்ட்டில் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்ப்பாங்க. ப்ரைவேட் கான்ட்ராக்ட், அதாவது ரோடு போடுறது, அப்புறம் ஹவுஸ் தொகுப்பு வீடுகள் கட்டி தர்றது, இது போல் கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுத்து நடத்துகிறவங்களுக்கும் ரொம்ப அற்புதமான காலகட்டம். தொழில் இல்லாமல் இருந்தால் தொழிலுக்கு அமைஞ்சி குதிர்பாடாகி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் ராசியில் குரு பகவான் இருக்கிறார். 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். ரொம்ப ரொம்ப அமக்கலங்க. இந்த செவ்வாய் வந்து பாருங்கள், உங்களுக்கு 4ஆம் இடம் 5ஆம் இடத்தை பார்க்கறதால சொத்து பத்துக்கள் வாங்குவது விற்பது போன்ற நிலையில் இருக்கும் அன்பர்களுக்கும் நல்லது நடக்கும். இவ்வளோ நாளாக வீடு குதிர்பாடு ஆகலையே, நல்ல இடமா கிடைக்கலையே வீடுன்னு வருத்தப்பட்டவங்களும் இந்த காலகட்டம் நல்ல அற்புதமான இடமா அமையும். இல்லை ஃப்ளாட்டு அற்புதமாக கிடைக்கும். பூர்வீகத்திற்கு சென்று வருவீர்கள். பூர்வீகத்தில் சொத்து பத்து பிரிச்சுக்கணுன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். நல்ல ஒரு சந்தோஷமான பங்கு உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீகத்தில் கூட வீடு கட்டலாம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், அப்படி ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க.
குலதெய்வ வழிபாடு உங்களை காக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. 2ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன் முதல் வாரம் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்தாலும் அதுக்கப்புறம் 11ஆம் இடம் வந்துடுறார். இது அமக்கலமான ஒரு சூழலுங்க. அப்போது பொருளாதாரம் வரவுங்கிறது பெரிய விஷயமா இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பு மடங்கு நீங்கள் சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. 11ஆம் இடம் என்பது என்ன? லாபஸ்தானங்க. நீங்கள் 10 ரூபா எதிர்பார்க்குற இடத்துல 10 ரூபா கட்டே வந்ததுன்னா கிடைச்சதுன்னா எப்படி இருக்கும் உங்களுக்கு? அதுபோல் 11இல் இருக்கும் எந்த ஒரு கிரகமும் இமாலய பலனை தரும். ஏற்கனவே 10 குடையவன் 11இல் இருக்கான், ரொம்ப சிறப்பு. இதில் வந்து உங்களுக்கு 5 குடைய சூரியனும் வந்து உங்களுக்கு 2 வாரம் 11ஆம் இடத்துல இருக்கிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மேஷ ராசிக்கு அளவிட முடியாத ஒரு பலன்களை இந்த மார்ச் மாதம் நீங்கள் பார்க்க போகிறீங்க, உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். பிள்ளைகளுடைய உயர்கல்வி, அதுலேயும் குறிப்பாக வெளிநாடு போய் உயர்கல்வி ஆராய்ச்சி கல்வி படிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நல்லா படிப்பாங்க, நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரும். அப்படி ஒரு நிலை இருக்கிறது. குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. இதில் பாருங்கள், நான் 6ஆம் இடத்தில் கேது இருக்கிறார். 6ல் கேது இருக்க கொடுத்து வைக்கணுங்க. அப்போ 35 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது சக்ஸஸ் ஆகும். அவங்க என்ன தேடுவாங்க? வேலை வாய்ப்பு தேடுவாங்க, இல்லை சொந்தமாக கடை கண்ணி வைக்கணும்னு பார்ப்பாங்க, பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க, இல்லை வெளிநாடு போகலாமான்னு நினைப்பாங்க, எக்ஸாம் எழுதுவாங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுவாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க, TNPSC, UPSC, bank exam, railway service, staff selection, இப்படி பல எக்ஸாம்கள் எழுதி தேர்வுகள் எழுதக்கூடிய ஒரு நிலை இருந்து அதை கண்டிப்பாக செலெக்ஷன் ஆகக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அதில் குறிப்பாக வந்து இந்த ஃபிசிக்கல், அதாவது ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறவங்களுக்கு ரொம்பவும் சிறப்பான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸ்போர்ட்ஸில் இந்த 10ஓட 11ஆக இருந்தவங்க இப்போ பார்த்தீங்கன்னா நம்பர் 1 நம்பர் 2 பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு நிலை வந்துடும். அந்த அளவுக்கு 6ஆம் இடத்துக்கு ஏது எதிரிகளே இல்லை, நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, வின் பண்ண போகிறீங்க. கடன் காட்சி இருந்தால் படிப்படியாக குறைய போகுது. கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரப்போகுது. நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு மேலிடமாகட்டும் இல்லை உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களும் உங்களுக்கு கோஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பினை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்த ஒரு முக்கியமான முத்தாய்ப்பான ஒரு விஷயம் என்னன்னா, குரு 7ஆம் இடத்தை பார்க்குறார். இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்கள் திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கிறவங்க, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணம் கைகூடி வரப்போகிறது. பேச்சுவார்த்தை நடத்தப் போகிறார்கள். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கப் போகிறது.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்கள், கூட்டாளிகளை வச்சு கூட்டு தொழில் பண்ணுவாங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக ஷைன் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது, சம்பாத்தியத்தை பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்குது. 7ஆம் இடம், அதாவது நீங்கள் எதிர் வீடு, பக்கத்து வீடு, வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு வந்து ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தை சனி பகவான் 10ஆம் பார்வையாக பார்க்குறார் கும்பத்திலிருந்து. அப்போது 8ஆம் இடத்தை பார்ப்பதால் ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கும், அசிங்கம் அவமானங்கள் ஏற்படலாம். அசிங்கம் அவமானம் 8ஆம் இடம்னா அது அசிங்க அவமானத்தை குறிக்கக்கூடிய இடம். அங்கே சனி பகவான் இருக்காருன்னா ஒன்று தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வந்து மருத்துவமனைக்கு போகலாம், இல்லை வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி 9ஆம் இடத்தை குரு பார்ப்பது மாபெரும் சிறப்பு. வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு ஆதரவை தருமா அப்படின்னா கண்டிப்பாக வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய இந்த மேஷ ராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் ஜனனகால ஜாதகம் இப்போ இதற்கு தசாபுத்தி இடம் கொடுக்கும் பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக போகலாம், சாதிக்க முடியும். உயர்கல்விக்காக போனாலும் சரி, உத்தியோகத்துக்காக போனாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காகவே போனாலும் சரி, எதற்கு சென்றாலும் சாதிப்பீர்கள். இல்லை நான் இதுக்கெல்லாம் போகலைங்க, நான் வந்து கோயில் குளங்களுக்கு போக போகிறேன், தீர்த்த யாத்திரை தான் போக போகிறேன் அப்படின்னு சொன்னாலும் அது நீங்கள் போயிட்டு வருவீங்க. அது உங்களுக்கு ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். 9ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அதே நேரத்தில் சூரியனும் 11ஆம் இடத்துல தான் இருக்கிறார். அப்போ தந்தை, தந்தை வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கிடைக்கப் போகிறது. அரசாங்கத்தால் ஆதாயம், அரசியல்வாதிகளுக்கு ஒரு திருப்பு முனையான ஒரு பொற்காலம் வரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்கள் தந்தை ஏதோ ஒரு நல்லது செய்ய போகிறார், உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு சொல்லலாம். 10ஆம் இடத்துல 2 வாரம் சுக்கிரன் இருக்கார். தொழில் புதுசாக தொழில் துவங்க நினைப்பவர்கள் தாராளமாக தொழில் துவங்கலாம். இல்லை உத்தியோகத்துக்காக காத்திருக்கீங்க, படித்து எந்த உத்தியோகத்துக்கு போகணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயே உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க இந்த மாதம் ரொம்ப நல்லா போகும் உங்களுக்கு. ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இந்த புரோக்கரேஜ் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த விவசாயம் சார்ந்த பிரிவு. இப்போ விவசாயத்தை நம்பி கூட சில நண்பர்கள் இருக்காங்க, டிராக்டர் வாங்கி வச்சுருக்காங்க. ஏன்னா விவசாயத்தில் இப்போ மேன் பவரே இல்லை, எல்லாம் மெஷின் பவர் ஆகிப்போச்சு. அப்போ அந்த மெஷினை இயக்கக்கூடியவர்கள் அவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் இரும்பு இல்லாத உபகரணம் இல்லை. சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் தொழிற்சாலைகளில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு, தொழிலாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒன்றா சில பிரச்சனைகள் ஏற்பட்டு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பேச்சுவார்த்தை நடத்தி அது சரியாகுமே ஒழிய, ஆனால் தொழில் சிறந்து விளங்கும், அதில் ஒன்றும் குறை கிடையாது. கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டம். தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது இந்த மேஷராசியில் பிறந்தவர்களுக்கு. இந்த மாதம் நினைச்சதை சாதிக்க போகிறீங்க. அது குறிப்பாக வெளிநாடு போகணும் நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக போகலாம். 15 தேதிக்கு பிறகு தந்தையால் செலவினங்கள் ஏற்படும். தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் செலவினங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணை, அதாவது சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கார், அதனால் வாழ்க்கை துணையால் உங்களுக்கு மனைவியால் லாபங்கள் அனுகூலங்கள் கிடைக்கப் போகிறது. மற்றபடி நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள் இந்த மாதம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். கொஞ்சம் அது நியூரலஜிஸ்ட்டு போய் பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மற்றபடி வெளிநாடு போகணும்னு திட்டம் வைத்திருக்கிறவங்க தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கும். இந்த மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு 6 நாள் சந்திராஷ்டமங்க. 2, 3, 4, 29, 30, 31. இந்த மார்ச் மாதத்தில் ஆரம்பத்துலேயும் கடைசியிலையும் சந்திராஷ்டமம் வர்றதால் எச்சரிக்கையாக இருந்துங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. சூப்பரான ஒரு மாதங்க இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு.